திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம்ங்கிற பேரில் தெய்வீக திருமகன் தேவரையாவை வந்து தரக்குறைவாக பேசின செந்தில் ம செந்தில் மல்லருங்கிறவன் வந்து இதுவரை வந்து ஒரு இன்னைக்கு இதோட இன்னைக்கு இருபத்தி ஒரு மாதம் நெருக்கி வரப்போகுது. இதுவரை எந்த நடவடிக்கையுமே இந்த அரசாங்கம் சரி காவல்துறையும் எடுக்கலை. அதை கண்டித்து தான் இன்னைக்கு குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்பநாட்டு மறவர்களை குறிப்பிட்டு அவன் பேசினதுனால தான் இன்றைக்கி அத்தனை தலைவர்களும் பார்வர்ட் பிளாக்லேருந்து பசும்பொன் தேசிய கழகத்திலேருந்து எல்லா அமைப்புகளும் இன்றைக்கி வந்து ஒன்று கூடி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லா சமுதாய தலைவர்களும் இன்றைக்கி வந்து ஒரு போராட்டத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை எந்த தடை பண்ணணும்னு அரசாங்கம் நினைத்தாலும் அதையும் மீறி இன்றைக்கி முதுகுளத்தூரில் ஏகப்பட்ட கூட்டம் பெண்களுடைய ஆவேசங்களோட இன்றைக்கி நடந்து முடிச்சிருக்கு. இந்த காவல்துறை வந்து காவல்துறையும் சரி அரசாங்கமும் சரி அந்த சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் தெய்வீக திருமகன் தேவரையாவை ஒரு தேசிய தலைவர் அவமரியாதை பண்ணவங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளவு ஒரு போராட்டமோ ஏதோ நாங்கள் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, இத்தனை பேர் நாங்கள் கூடியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி எங்கள் சமுதாய மக்கள் ரொம்ப அமைதி காத்து, ஏன்டா நாங்கள் வரும்போதே எல்லா தலைவர்களுமே இங்கே உள்ளவங்களுமே சரி எந்த வன்முறையும் இல்லாமல் நல்ல முறையில் நம்மளுடைய ஜனநாயக முறைப்படி நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணுங்கிற நோக்கத்தில் வந்ததுனால தான் இன்றைக்கி எந்த அசம்பாவிதமும் இல்லை. ஆனால் இனியும் ஏதோ முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வந்தாங்க கூடுனாங்க நாங்கள் அனுப்பிச்சி விட்டோங்கிறது மாதிரி காவல்துறையும் அரசாங்கம் நினைத்தால் இது இதோட முடிவுக்கு வராது. கட்டாயம் அந்த இது ஐயாவை பற்றி பேசக்கூடிய அந்த செந்தில் மல்லனை கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணலைனால் அடுத்து அரசு அது காவல்துறையே எங்களுக்கு அனுமதி கொடுக்காவிட்டாலும் கோர்ட்டு அனுமதியுடன் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அது அந்த எந்த பாதையில் இப்போ அமைதியான முறையில் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் வணங்கக்கூடிய தெய்வீக திருமகன் தேவரையாவை இன்னைக்கு ஒருத்தன் பேசியிருக்கான், இதை விட்டோம்னா நாளைக்கு இன்னொருத்தன் பேசுவான். அதனால் அடுத்து வந்து அந்த போராட்டங்கள் அமைதியாக இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் அமைதியான ஆட்கள் தான். சரியான நடவடிக்கை எடுக்கலைனால் எந்த நிலைக்கும் இந்த சமுதாயம் இந்த சமுதாய மக்கள் எல்லாரும் போவோம் என்று அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்று கேட்டு கட்டாய நடவடிக்கை எடுப்பான்னு நம்பி நாங்கள் ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் ஊர்களுக்கு போகிறோம். குறிப்பாக இன்னைக்கு எல்லா பேரும் திருநெல்வேலியில் தூத்துக்குடியில் இருந்து எல்லாருமே இன்னைக்கு எல்லா முதல்ல இருந்து வந்திருக்கிறாங்கன்னால் இந்த இன்னைக்கு வந்து ஒரு ஒற்றுமையாக வந்திருக்காங்கன்னா ஆப்பநாட்டை குறிப்பாக ஆப்பநாட்டை வச்சு பேசினதுனால தான் இந்த ஆப்பநாட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். குறிப்பாக அந்த ஐயாவை பற்றி பேசக்கூடியவன் இந்த ராமநாதபுரத்தில் இந்த ஆப்பநாட்டில் வந்தாச்சுனால் வராத அளவுக்கு இருந்தால் நல்லது. அப்படி வந்தாச்சுனால் இந்த காவல்துறை தான் நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வணக்கம்.